வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். COLLEGE TRB Tamil படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவியருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கம். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். எனக்கு திருக்குறள்ல பிடிச்ச குறள் எதுன்னா, தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இந்த குறளை நான் எதுக்காக உதாரணமா சொல்றேன் அப்படின்னா, திருக்குறள் எழுதப்பட்ட காலகட்டம் வந்து சங்கம் மருவிய காலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இதற்கு முன்னாடி இருந்தக்கூடிய சங்க காலத்திலையும் சரி, முக்கியமாக காதலுக்கும் வீரத்துக்கும் மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தது. சில சமயங்கள்ல வந்து கடவுளுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுத்தது. ஆனா தெய்வ நம்பிக்கை வந்து எல்லாத்துக்கிட்டுமே இருந்தது. தெய்வம் தான் எல்லாத்துக்குமே தீர்வு அப்படின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தெய்வத்தை விட முயற்சி தான் முக்கியம் அப்படின்னு முதல்ல உலகத்துக்கு சொன்னவர் வந்து வள்ளுவர் தான். இன்றைய வகுப்புல நாம மூணு தலைப்புல பதினெண்கீழ்க்கணக்கு அலகு ஒண்ணுல ஏற்கனவே எட்டு தொகை பத்து பாட்டு ரெண்டையுமே பார்த்தோம். இப்ப மூணாவதா பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள்ல திருக்குறளை பத்தி பார்க்க போறோம். வரப்போற காலேஜ் டிஆர்பியில கண்டிப்பாக திருக்குறள்ல இருந்து ஒரு விரிவான வினா ஒன்று கண்டிப்பாக கேட்கப்படும். எந்த தலைப்பு அப்படிங்கிறப்ப பல்வேறு தலைப்புகள்ல இருந்து கேட்கலாம். இதுல நான் மூணு தலைப்பு எழுதி போட்டிருக்கேன். திருக்குறள் அறம் எவ்வாறு போற்றப்படுகிறது, திருக்குறள் காட்டும் மேலாண்மை கருத்துக்கள் யாவை, திருக்குறள மத சார்பின்மை குறித்து விளக்கவும். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் எவ்வளவோ கேட்கலாம். திருக்குறள்ல மானுடம் பற்றிய செய்திகளை வள்ளுவர் எவ்வாறு விவரிக்கிறார், திருக்குறளில் மிளிரும் மனிதநேய பண்புகள் யாவை, திருக்குறள் காட்டும் அரசனுடைய கடமைகள் யாவை, திருக்குறள் ஏன் உலக பொதுமறை என போற்றப்படுகிறது, திருக்குறள்ல கல்வியின் சிறப்புகளை பற்றி வள்ளுவர் எவ்வாறு குறிப்பிடுகிறார், இன்னும் கேட்டுக்கிட்டே போலாம். இதுல நாம பார்க்கறது வந்து திருக்குறள்ல வந்து அறம் வந்து எவ்வாறு போற்றப்படுகிறது, இதுல அறம்னா என்ன, வள்ளுவர் எந்தெந்த இதை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா, வாய்மையே அறம் அப்படின்னு சொல்றாரு, கொல்லாமையே அறம் அப்படின்னு சொல்றாரு, அன்பே அறம் அப்படின்னு சொல்றாரு, இன்சொல்லே அறம்னு சொல்றாரு, நன்றி மறவாமையே உயர்ந்த அறம்னு சொல்றாரு, நடுவு நிலைமையுடன் வாழ்தலே அறம்னு சொல்றாரு, அருளுடைமையே உயர்ந்த அறம்னு சொல்றாரு, புறங்கூறாமையே அறம்னு சொல்றாரு, விருந்தோம்பல் அறம் என்று சொல்கிறார், அறம் செய்யும் வழியை சொல்றாரு, அறம் தண்டிக்கும்னு சொல்றாரு. இவ்வளவு தலைப்புல அறத்திற்கு வந்து வள்ளுவர் வந்து இலக்கணம் கற்பிக்கிறார். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்ததன் ஆகுல நீரபிற. மனசுல தீமைய நினைக்காம இருந்தாலே அறம். மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்ததன் ஆகுல நீரபிற. அதாவது மணிமேகலை கூட சொல்லுவாங்க, சொல்லில் தோன்றும் குற்றம், உடம்பில் தோன்றும் குற்றம், மனதில் தோன்றும் குற்றம்னு மூணு வகையான குற்றங்கள். இததான் வந்து மனம், மொழி, மெய் திரிகிரண சுத்தின்னு சமய இலக்கியம் சொல்லும். மனம், மொழி, மெய் மூணுமே சுத்தமா இருக்கணும். இதை யோகம் வந்து இயமம் நியமம் அப்படின்னு சொல்லுது. இத மனசுல வந்து கெட்டதை நினைக்காம இருக்கிறதே பெரிய அறம்னு சொன்னவர் வள்ளுவர் தான். மனம் வெல்ல போ மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொன்ன மாதிரி மனதில் தீமையானவற்றை நினைக்காமையே அறம். மக்கள் செய்யக்கூடிய அறச்செயல்கள் அவனுடைய குணம், செயல் ஆகியவற்றின் குற்றங்களால் பயனின்றி போகும் வாய்ப்பு உண்டு. ஆதலால் வள்ளுவன் பொறாமை, புலன் புலன்கள் மேல் செல்லுகின்ற ஆசை, பிறர்பால் வரும் வெகுளி, அதன் வெளிப்பாகிய கடுஞ்சொல் ஆகிய நான்கும் சிறிது கிளக்காது அறம் செய்தல் வேண்டும் என்பதை அழுக்காறு, அவா வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் இயன்றது அறம் என்ற குறட்பா மூலம் விளக்குகிறார். ஃபர்ஸ்ட் வந்து இல்வாழ்வே சிறந்த அறம். அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கை, அது பிறன் பழிப்பதில்லாயின் நன்று.
அறம் என்பதே கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை தான், அது பிறர் பழிக்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற அருமையான கருத்தை சொல்றாரு. இல்வாழ்க்கையில வந்து கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து வாழ வேண்டும், பாசமாகவும் அன்பாகவும் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அன்பும் பலனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் எது. ஒரு நல்ல இல்லறத்தினுடைய இலக்கணத்தை சொல்லுவார். அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கைன்னு சொன்னவர் அழுத்தம் திருத்தமா சொல்லுவார். அதே மாதிரி இல்லறத்துல தந்தைக்கு ஆற்றும் உதவியும், தந்தை மகற்காற்றும் உதவி, மகன் தந்தைக்காற்றும் உதவி, அழகாக ரெண்டு குறள்ல அழகா வள்ளுவர் மாதிரி சொன்னதில்லை. இல்வாழ்க்கை வந்து கணவனும் மனைவியும் கூடியிருப்பது, அதற்கு பின்னாடி மக்கட்பேறு வருது. மக்கட்பேருக்கு பின்னாடி தந்தை மகனுக்கு செய்யக்கூடிய கடமை என்ன, மகன் தந்தைக்கு செய்யக்கூடிய கடமை என்பதை ரெண்டுமே அறத்துல கொண்டு வருவார். தங்கை தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்ன கொள் எனும் சொல் அப்படின்னு ரெண்டு குறள்ல அழகாக சொல்லுவார். அடுத்தது வாய்மையே அறம். உண்மை பேசுபவன் உலகத்து உயர்ந்தோர் உள்ளத்தில் உள்ளவன் சொல்றாரு. யார் ஒருவன் வாய்மையை கடைபிடித்து வாழ்கிறானோ அவனின் உள்ளத்து அறியாமையாக இருளை பொய்யாமையாகிய விளக்கு அகற்றுகிறது அப்படின்னு சொல்றாரு. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பர செய்யாமை செய்யாமை நன்று. வாய் எம எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சொல் அப்படின்னு சொல்றாரு. கொல்லாமைய அறம்னு சொன்ன முதல் மனிதன் திருவள்ளுவர் தான். அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும். நல்லாது எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி அப்படிங்கிறாரு. அன்பே அறம். அன்பிற்கு உடைக்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இந்த குரட்பாவின் வாயிலாக அன்பில் அடங்கியுள்ள மாபெரும் இயக்க ஆற்றலின் சக்தியை வெளிப்படுத்துகிறார். அருள் என்னும் அன்பு ஈன் குழவி, எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. அருள் என்னக்கூடிய அருள் என்பது அன்பு பெற்ற குழந்தை அப்படின்னு சொல்றாரு.
இன்சொல் கூறலே அறம்னு சொல்றாரு. முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கின் அகத்தானும் இன்சொலினதே அறம். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். சிறுமையில் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் நன்மை தரும்னு. இன்சொல் தான் அறத்தை தரும். எந்த சமயத்திலையும் தீய சொல்லை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததாக நன்றி மறவாமை உயர்ந்த அறம். காலத்தினால் செய்த நன்றி அப்படிங்கிற குறள்ல அழகாக சொல்லுவாரு. வள்ளுவர் வந்து ஒருத்தர் கூடிய செய்யக்கூடிய உதவியை மூணா பிரிக்கிறாரு. செய்யாமல் செய்த உதவி, காலத்தினால் செய்த நன்றி, பயன் தூக்கார் செய்த உதவி. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. சான்றோர்கள் தனக்கு ஒருவர் செய்த உதவியை எழுகின்ற ஏழு பிறப்பும் நினைத்து மகிழ்வர் அப்படின்னு சொல்றாரு. நடுவு நிலவிடன் வாழ்தலே அறம்னு சொல்றாரு. அதுக்கு எடுத்துக்காட்டு பாட்டு, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்திருப்பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. அருளுடைமை உயர்ந்த அறம். உலகத்து செல்வங்களுக்கெல்லாம் சிறந்த உயர்ந்த செல்வம் அருட்செல்வம். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொதுச்செல்வம் பூரியர் கண்ணும் உள. அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கி புறங்கூறாமை அறம்னு சொல்றாரு. விருந்தோம்பல் அறம் அப்படிங்கிறாரு. மோப்பக்குலையும் அனிச்சம் முகத்திலிருந்து நோக்கக்குலையும் விருந்து. இதை விட சிறப்பான குறள் கிடையாது. இதை நான் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லியிருக்கேங்க. இதை நீங்க கொஞ்சம் டெவலப் பண்ணி ஒரு அழகான கட்டுரையா தொகுத்து வந்து எழுதிக்கிங்க. அடுத்த வினா வந்து மேலாண்மை கருத்துக்கள். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து என்னன்னா திருக்குறளை காட்டக்கூடிய மேலாண்மை கருத்துக்கள் என்னடா இது வித்தியாசமே இருக்கு அப்படின்னு பார்த்தா, மேலாண்மை அப்படிங்கிறது வந்து என்னன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லலாம், மேனேஜ்மெண்ட்னு சொல்லலாம். ஒரு மனுஷன் வந்து நல்லபடியா வாழணும் அப்படின்னு நினைச்சா ஒண்ணு நிர்வாக திறமை இருக்கணும். அதை தான் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ரெண்டா சொல்லணும். இன்னைக்கு எல்லாம் ஏகப்பட்டது வந்துடுச்சு. இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் if you think you can you can அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க.
முயற்சி செஞ்சா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக திங்க் பிக் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாம் அந்த காலத்துல வள்ளுவர் மாதிரி யாருமே சொன்னதில்லை, அதை நம்ம அதிகமா படிக்கிறது இல்லை. ஆழ்வினை உடைமை அப்படின்னு திருக்குறள்ல ஒரு அதிகாரம் இருக்குங்க. அந்த அதிகாரத்துல பத்துமே படிங்க. அந்த பத்தை படிச்சுட்டு மேலாண்மை கருத்துக்களை நீங்க டெவலப் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு மேலாண்மை அப்படின்னு என்னன்னா, முதல்ல வந்து பாசிட்டிவ் திங்கிங் தான். ஆங்கிலத்திலேயே நான் சொல்றேனே, பாசிட்டிவ் திங்கிங் தான். உங்களுக்கு நெகட்டிவ் திங்கிங் இருந்ததுன்னா நீங்க எந்த வேலையுமே பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கணும். செயலை தொடங்கிட்டு இதை ஏன்டா செஞ்சோம் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு முக்கியமான குறள் என்ன அப்படின்னா, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. இதெல்லாம் மேலாண்மை கருத்துக்கள். நீங்க வந்து ஒரு பெரிய ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, ஏதோ ஒரு கம்பெனி. அப்ப நீங்க அதை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும். எதுவுமே தெரியாம நீங்க வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு ஐயோ ஏன்டா நாம செஞ்சோம்னு இருக்கக்கூடாது. ஒரு தொழிலை தொடங்கும் முன்வரை அதை பற்றி அடிப்படை அறிவை தெரிந்து கொண்டு தொழிலை இறங்கும் பின்னாடி எந்த காரணத்தை முன்னாடியும் நாம ஜெயிக்கணும். நான் இன்னும் சிம்பிளா சொல்றேன், COLLEGE TRB படிக்கணும். இந்த பரீட்சைக்கு நாம சரிப்பட்டு வருவோமா அப்படின்னு முதல்ல யோசிக்கணும். நாம ஏற்கனவே யூஜிடிஆர்பி எழுதியிருக்கோம், பிஜிடிஆர்பி எழுதியிருக்கோம், இப்ப COLLEGE TRB தமிழ் புதுசா வந்திருக்கு. எண்ணி துணிக கருமம், இதுக்கு என்ன பண்ணணும்? நூறு மார்க்குக்கு கட்டுரை இருக்குது சார். அழகு வந்து ஒண்ணுல இருந்து பத்து இருக்கு. அந்த பத்துக்கும் நமக்கு வந்து கட்டுரை ரெடியா வச்சிருக்கணுமா? அதை முதல்ல பார்க்கணும். அட்லீஸ்ட் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் புத்தகம் இருக்கா அதையும் பார்க்கணும். இல்ல நல்ல ஒரு வாத்தியார்ட்ட சேர்ந்து நாம படிக்கணுமா அதையும் பார்க்கணும். இந்த மூணுமே இல்லாம எதையுமே செய்யக்கூடாது. அதான் அந்த காலத்திலே சொன்ன எண்ணி துணிய கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பதற்கு. இப்ப நாம என்ன பண்றோம், எதையுமே பார்க்கறது இல்லை, அப்ளை பண்றது. பரீட்சை சமயத்துல மெட்டீரியல் கொடுங்க, இந்த டெஸ்ட் பேட்ச் கொடுங்க அப்படின்னு கேட்கறது. இதில் வள்ளுவரும் சொன்னாரு, நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க. அந்த காலத்துல வள்ளுவரே சொல்லிட்டாரு. ஒரு நல்ல மேலாண்மை எப்படி இருக்கணும் அப்படின்னா, எரி முன்னர் வைத்துரு போல கடும்னாரு, வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை, எரி முன்னர் வைத்து வைத்துரு போல கெடும். நீங்க நாளைக்கு நடக்கிறத பத்தி எதுவுமே தெரியாம இன்னைக்கு வேலை செய்யறது தப்பு. இந்த ப்ரெடிக்ஷன் கரெக்டா இருக்கணும்.
இதை இதை இவன்கிட்ட கொடுத்தா மட்டும்தான் இதை இவன் செய்வான். இதனை இவன் கண் விடல்பாரு. திடீர்னு அந்த பாட்டு எனக்கு ஞாபகம் இல்லை, இந்த குறள் எனக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கப்ப ஃப்ளோல ஞாபகம் இல்லை. யாராச்சும் இதனை இவன் கண் விடு இந்த முழுசா இருந்ததுன்னா இந்த பாட்டை வந்து கமெண்ட்ல போடுங்க. இவன் தான் இந்த வேலைக்கு லாக்கி, இவன்கிட்ட கொடுத்தா இதை கரெக்டா பண்ணுவான், நம்பிக்கை இருக்கு. நீங்க கிரிக்கெட் எல்லாம் பாத்தீங்கன்னா பிளேயர்ஸ் எடுப்பாங்க, பதினோரு பேர் டீமு, இந்த பிச்சுக்கு இது ஸ்பின் எடுக்கும், அதனால வந்து இந்த பிளேயர் வந்து தேவை. இப்ப இந்தியால இருக்கக்கூடிய பிச் இருக்கு, டெஸ்ட் மேட்ச் விளையாண்டாங்கன்னா அஞ்சு நாள்ல ரெண்டு நாள் மூணு நாளுக்கு பின்னாடி ஸ்பின் எடுக்கும், அதுல நம்ம அஸ்வின் கண்டிப்பா எடுத்தாகணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இல்ல ஸ்பின் பிச்சில் கொண்டு போய் எல்லாத்தையுமே ஃபாஸ்ட் பவுலர் தான் விட்டோம்னா தோத்து போயிடுவோம். இதுதான் வந்து முன்கூட்டி வந்து அறியக்கூடிய புத்தி எல்லாம் நமக்கு வள்ளுவர் சொல்லியிருக்கிறதெல்லாம் மேலாண்மை கருத்துக்கள். ஜெயிக்கு மேலாண்மை கருத்துக்கள்லாம் வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வழி, ஒருத்த வாழ்க்கையில வந்து வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வழி எல்லாத்தையுமே வள்ளுவர் சொல்லியிருக்காரு. முயற்சி திருவினை ஆக்கும். இதை விட யாருமே சொன்னதில்லை சார். முயற்சி செஞ்சா ஜெயிச்சிடலாம். அதை விட விடாமுயற்சியை சொல்லுவாரு. ஊழையும் உப்பக்கம் காண்பார் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த விடாமுயற்சி செய்தவன் வந்து ஊழ்வினைய தூக்கி எறிஞ்சிடுவான். விடாமுயற்சி பண்றவனுடைய வெற்றி எப்படி இருக்கும்னா, அவன் மேல இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட் எல்லாமே பொடி பொடி ஆக்கிடும். இவெல்லாம் ஒண்ணுத்துக்குமே லாய்க்கில்லைன்னு சொல்றவன் எல்லாமே விடாமுயற்சி பண்ணா வெற்றி பெறுவான்ங்கிறத படம் பிடித்து காட்டியிருக்காரு. இந்த மாதிரி கேள்வி கேட்டா நீங்க வந்து, நான் ஃபர்ஸ்ட் பிகினிங்ல சொன்னேன் பாத்தீங்களா, தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு. அந்த பாட்டை எடுத்துக்கங்க, எடுத்ததுமே ஸ்டார்ட் பண்ணுங்க. மேல இதை விட சிறந்த பாட்டு இல்லை. தெய்வமே கைவிட்டாலும் ஜோசிகாரன் சொல்லுவான், உனக்கு லக்கணத்துல பன்னெண்டுல சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கு, உனக்கு படிப்பு வராது, உனக்கு ஏழரை நடக்குது, உனக்கு அஷ்டம சனி நடக்குது, எல்லாம் சொல்லி நம்மளை பரீட்சை எழுத விடாம ஏழரை வருஷம் பண்ணிடுவாங்க. இல்லை எனக்கு என்கிட்ட கூட எவ்வளவு பேர் சொல்லுவாங்க, ஏமா இவ்வளவு நாள் இல்லை சார் எனக்கு ஏழரை சனி நடந்தது, அதனால ஜோதிடக்காரர் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாரு, அதனாலதான் நான் படிக்கல. எவ்வளவு பெரிய மடத்தனம். தமிழ் படிச்ச நாம இதெல்லாம் நினைக்கலாமா? வேயுது தோழிமங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தருவி மாசது திங்கள் கங்கை உளமேல் அணிந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு நின்றுடனே ஆசது நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே அப்படின்னு திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறது. டே நான் சிவனடியார், என்ன நாளும் ஒண்ணும் பண்ணாது கோளும் ஒண்ணும் பண்ணாது அந்த காலத்திலே சொல்லியிருக்காரு. நாம அந்த மாதிரி இருக்க வேண்டாமா? இப்படி மடத்தனமா நம்ம பல விஷயங்கள் வந்து பண்றோம். இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி எண்ணற்ற மேலாண்மை கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. நீங்க ஆழ்வினை உடைமையை நல்லா பாருங்க.
அடுத்தது திருக்குறள்ல மதச்சார்பின்மை குறித்து விளக்குவோம். மதச்சார்பின்மை என்னென்ன? செக்குலரிசம். நீங்க உலகத்தில் தோன்றிய அனைத்து நூல்களுமே கடவுள் வாழ்த்தை அடிப்படையாக கொண்டு தோன்றியவைதான். சமண சமணராக கருதப்பட்ட இளங்கோவடிகள் கூட கடவுள் வாழ்த்துல ஞாயிறை போற்றுறது, திங்களை போற்றுறது, மாமலை போற்றுறது, தான் வாழ்ந்த பூம்புகாரை, தான் வாழ்ந்த பூம்புகார் இல்ல பூம்புகாரை போற்றுகிறார். ஆனால் வள்ளுவர் வந்து கடவுள் இருக்குதுன்னு சொல்றாரு. ஆனா என்ன சமயம்? தான் சார்ந்த சமயத்தை தூக்கி பிடிக்கவும் இல்லை, தாழ்த்தி பிடிக்கவும் இல்லை. இவருடைய பாடல்ல நீங்க இந்த கடவுளை தான் நீங்க வந்து வழிபடணும் எந்த இது எந்த இடத்துலையும் சொல்ல கிடையாது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுங்கிறாரு. இதுல எந்த இடத்துலையுமே திருக்குறள்ல மதத்தை முன்னிறுத்தி எதையுமே சொல்லவில்லை. பட் நீங்க ஒவ்வொருத்தரும் அதுக்கு தகுந்த மாதிரி பாடல்கள் எல்லாம் கொண்டு வருவாங்க. இந்த இதுவும் திருக்குறள் ஏன் உலக பொதுமறை என போற்றப்படுகிறது அப்படின்னா, திருக்குறள் வந்து சமய சகிப்பு. அதாவது கல்லாட சொல்லுவாரு, சமய கணக்கர் வழி நின்று கூறாது உலகியல் சொல்லி பொருளை செய்தவன். சமய கணக்கர் படி சொல்லல, என்னுடைய மதம் உயர்ந்தது, லோகாதீதம் உயர்ந்தது, ஆசீவகம் உயர்ந்தது, சைவம் உயர்ந்தது, வைணவம் உயர்ந்தது அப்படின்னு சொல்லல. நீலகேசி சமண தத்துவம் அந்த மாதிரி இது தூக்கி பிடிக்கல. சமணத்தையோ பௌத்தத்தையோ சைவத்தையோ வைணவத்தையோ திருக்குறள் வந்து உயர்த்தி காட்டவில்லை, தாழ்த்தியும் காட்டவில்லை. இப்படி நீங்க ஏகப்பட்ட கோட்களை எடுத்துக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி. கடவுளை பத்தியே நீங்க எடுங்க, பஞ்சபூதங்கள் அனைத்தும் நகும் அப்படிம்பாரு. அதனால இந்த மூணு மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ஏகப்பட்ட தலைப்புகள்ல கேட்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க திருக்குறள் புத்தகத்தை வாங்கி வச்சு தயவு செய்து அனலைஸ் பண்ணி படிக்க கத்துக்குங்க. இந்த மாதிரி நாங்க எங்களுடைய வள்ளுவர் வாசகர் வட்டத்துல கட்டுரைகளுக்குன்னே சிறப்பு பயிற்சிகள் முழுசா கொடுத்து எங்ககிட்ட படிக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் கிட்டையும் ட்ரெயின் பண்றோம். எப்படியெல்லாம் கட்டுரை கேட்பாங்க அவங்கள பேச வச்சு திரும்ப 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 ஒவ்வொரு யூனிட்லையும் குறைந்தபட்சம் இருபது கட்டுரை கொடுத்து அதை ஃபுல்லா ட்ரெயின் பண்ணி விட்டு எப்படியுமே எங்களுடைய இலக்கு வந்து எங்ககிட்ட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்டா ஒரு பத்து கட்டுரையும் முழுமையா எழுதுற அளவுக்கு நாங்க ட்ரெயின் பண்ணிடுவோம். எப்படி வந்து ஒரு டென்த்ல ஒரு பையனுக்கு நானூத்தி தொண்ணூறு மார்க் எடுக்கிறதுக்கு வாத்தியார் எந்த அளவுக்கு போராடுறாரோ அதே மாதிரி தான் ஒரு தலைப்பை கொடுத்தா அந்த தலைப்பை அஞ்சு தடவை படிச்சு அஞ்சு தடவை சொல்லி கொடுத்தானா அந்த தலைப்புல இருக்கக்கூடிய கட்டுரை அவனுக்கு மனப்பாடம் ஆயிடும். கற்றலின் கேட்டல் நன்று, அதே யுக்தி. சும்மா நான் வந்து ஸ்டடி மெட்டீரியலை கொடுத்துட்டு சொல்லி கொடுத்துட்டு டெஸ்ட் வைக்கிறதோட கிடையாது. உங்களுக்கு ஒவ்வொரு கட்டுரையும் எங்க கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்களை ரீகால் பண்ண சொல்லி அவங்களையே சொல்ல சொல்லுவேன். திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை செய்யறதுனால என்ன ஆயிடும்னா நம்ம வந்து முழுமை பெற்றுருவோம். ஏன்னா இன்னைக்கு COLLEGE TRB வந்து எழுதக்கூடியதுல ஏகப்பட்ட பேர் வந்து என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி எழுதி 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 அப்ஜெக்டிவ் டைப்ல இருந்து டிஸ்கிரிப்டிவ்க்கு மாறுறதுக்கு கொஞ்சம் சுணக்கமா இருக்கு. அதை முதல்ல மாத்தினா மட்டும்தான் பண்ண முடியும். டெய்லி உட்காந்து எழுதி பார்த்துக்கிட்டே இருக்கணும். உங்களால அஞ்சு பக்கம் எழுதுறதா? இப்ப ரீசெண்டா ஒரு படம் வந்தது சார், டுவெல்த் ஃபெயில்னு. அந்த படத்துல ஒரு கிராமத்துல இருந்து டெல்லிக்கு போயிட்டு ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவன் பிரிலிம்ஸ்ல பாஸ் பண்ணிடுவான். ஏன்னா அது அப்ஜெக்டிவ் டைப்பு. டெஸ்கிரிப்டிவ் பேப்பர்லயே ஃபெயில் ஆவான். கடைசியில் அவன் தவறுகளை கண்டுபிடிச்சு வெற்றி பெறுவான். தயவுசெய்து ஒரு நோட்டை எடுத்துக்கிட்டு இந்த மூணு கட்டுரை நான் சொன்னதை எழுதி அனுப்புங்க. நான் எத்தனை வீடியோ போட்டு கேள்வி கேட்கிறேன், ஆயிரத்துக்கு மேல நீங்க பாக்குறீங்க. ஒருத்தர் கூட ஒரு கட்டுரை எழுதி ஐயா நான் எழுதுனது கரெக்டா ஒருத்தர் கூட அனுப்பல சார். நான் அதனாலதான் ஒன் வீக் விட்டுட்டேன். ஏன்னா ஸ்டூடெண்ட் கிட்ட நான் எத்தனை கட்டுரை எழுதி யூடியூப்ல போட்டாலும் யாருமே சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அதனால சரி எங்க ஸ்டூடெண்ட்டுக்காச்சும் யூஸ் ஆகுதுன்னு தான் நான் போடுறேன். நீங்க ஒரு இதுல பாத்தீங்கன்னா ஆயிரம் பேர் பாக்குறாங்க சார். பார்த்தா இந்த இது நம்ம கொஸ்டின்ஸ் கேட்டிருக்குமே. ஏன்னா நீங்க நம்ம காலேஜ் டிஆர்பியில போட்டா ஆயிரம் பேர் தமிழ் ஸ்டூடெண்ட் தான். பட் எல்லாமே நான் நீங்க இதுல கூட யூடியூப்ல கூட நான் வந்து காலேஜ் டிஆர்பின்னு தான் இதுல போட்டு போடுறேன். இந்த டேக்ல வேற யாருமே பார்க்க மாட்டாங்க. தமிழ் படிச்சா காலேஜ் டிஆர்பி ஸ்டூடெண்ட் மட்டும்தான் இதை பாக்குறாங்க. பார்த்துட்டு வந்து ஒருத்தர் கூட கட்டுரை எழுத இல்லை. ஏன்னா எந்த டைம் வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க ஏன்டா படிக்கிற ஸ்டூடெண்டா தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எப்ப வேணாலும் ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனா யாருமே பயன்படுத்திக்க மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கிளாஸஸ் வந்து திங்கள், புதன், வியாழன், சனி வாரத்துல ஏழரைல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் காலேஜ் டிஆர்பிக்கு எக்ஸ்க்ளூசிவா கிளாஸ் நடக்கும். அதே மாதிரி மார்னிங் டைமு ஃபுல்லுமே கட்டுரை பயிற்சி. முழுசா பத்து யூனிட்டுக்கும் எங்க கிட்ட எல்லா புத்தகமும் இருக்கு. ஒவ்வொரு யூனிட்லயும் எந்த புத்தகத்திலிருந்து கேள்வி கேட்பான் அது வந்து முக்கியம். தேவையில்லாத புத்தகத்தை வாங்கி படிக்கக்கூடாது.
இப்ப நீங்க இலக்கிய திறனாய்வுன்னு எடுத்துக்கிட்டா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், தீசு நடராஜன், தாயே ஞானமூர்த்தி, ஞானசம்பந்தன், பாலசுந்தரன், தொமுசி ரகுநாதன், அப்புறம் இலக்கியமும் திறனாய்வும்னு கைலாசபதி, நா பிச்சமூர்த்தி, வானமாமலை, அப்புறம் அரங்க சுப்பையா, குளோரியா சுந்தரமதி, இலக்கிய கொள்கை அந்த புத்தகம். இதை தான் படிக்கணும். ஒரு பத்து புத்தகம்னாச்சும் படிக்கணும். அந்த பத்து புத்தகத்திலிருந்து அந்த கட்டுரைகளை நீங்க ரெடி பண்ணி நீங்க எழுதுனா மட்டும்தான் மார்க் போடுவாங்க. சும்மா கையில வந்ததெல்லாம் பிடிச்சிக்கிட்டு நீங்க காலேஜில் எழுதுற மாதிரியெல்லாம் எழுதக்கூடாது, ஒரு மார்க்கு கிடைக்காது. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், எக்ஸ்க்ளூசிவா கட்டுரைக்குனே முக்கியத்துவம் கொடுத்து நடத்துவோம் சார். சும்மா உங்களுக்கு வெறும் நாலு கேள்வி அப்ஜெக்டிவ்ல கேட்டுட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்றது இல்லை. ஏன்னா கட்டுரை எழுத ரெடியா இருந்தா மட்டும் COLLEGE T R B படிங்க. கண்டினியூவா கிளாஸஸ் இருக்கு உங்களுக்கு. Live Google Meet online class ஒரு மூணு நாள் கவனிச்சுட்டு கூட வாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்க ஃபீஸ் கட்டிட்டு தான் ஜாயின் பண்ணணும்லாம் கிடையாது. நான் எந்த ஒரு ஸ்டூடெண்டா இருந்தாலும் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு தான் சேர சொல்லுவேன். எங்க ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணவங்களுக்குலாம் தெரியும், எல்லாமே வந்து ஆன்லைன் கிளாஸ் தான், எல்லாமே டிஜிட்டல் மோடு கிளாஸஸ். கண்களில் பார்க்கலாம், காதுல கேட்கலாம். அப்ஜெக்டிவ் டைப்புக்கெல்லாம் பத்தாயிரத்துக்கு மேல கொஸ்டின்ஸ் இருக்கு. அதனால நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பா வேலை வேணும்னா வெறி வேணும், வெற்றி வேணும்னா வெறி வேணும். வெற்றி வெறி இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இந்த COLLEGE T R B நான் கண்டிப்பா வேலைக்கு போகணும் அந்த மாதிரி எண்ணம் உள்ளவங்களுக்கு வாங்க. கண்டிப்பா Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன், தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்விருத்த கூலி தரும். நன்றி, வணக்கம். Valluvar Vasagar வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.